ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல தான் ரொம்ப மோசமாக மண்ணக்க விட்டீங்க, ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்லயாவது கரை சேர்ந்துருவீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு India versus South Africa second test match வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. சரி, கேப்டன் தான் மாறிட்டாங்க, நம்ம இந்தியாக்கான டாஸ் லக்கும் மாறிடும்னு பார்த்தா அதெல்லாம் கேப்டன் மாறினாலும் மாறவே மாறாதுன்னு சொல்லி இன்னைக்கும் நம்ம டாஸ்ல வந்து தோத்துட்டோங்க. சவுத் ஆப்பிரிக்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்லேருந்தே விக்கெட் எடுத்துடணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் செஷனில் நம்மளால அவ்வளோ ஈஸியாக விக்கெட் எடுக்கவே முடியலங்க. மார்க்ரமும் ரெக்கல்டனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஐயோயோ டீக்குள்ளே ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாது போலேன்னு சொல்லி நம்ம ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம். அப்போதாங்க பும்ரா இருந்துக்கிட்டு நான் பாருங்க லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி டீக்கு முன்னாடி கடைசி ஓவரில் மார்க்ரமை வந்து போல்ட் ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் நானும் வெறித்தனமாக பவுலிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் டீ முடிஞ்சு வந்த ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து ரெக்கல்டோன விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பவுமாவும் ஸ்டெப்ஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு கட்டத்தில் நமக்கு பயமா இருந்துச்சு. போன டெஸ்ட் மேட்ச்ல டெம்பா பவுமா தெம்பா விளாண்ட மாதிரி இந்த டெஸ்ட் மேட்ச்லையும் தெம்பா விளாண்டுருவாரோ அப்படின்னு தான் வந்து பயந்துட்டு இருந்தோம். அப்பதான் ஜடேஜா இருந்துக்கிட்டு நான் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டேன், எப்படியாவது பவுமாவோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுமாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் எனக்கு ஒரு விக்கெட் எடுத்தாலாம் பத்தாதுப்பா, நான் அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தே தீர்வேன்னு சொல்லி ஸ்டெப்ஸோட விக்கெட்டையும் மல்டரோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. சரிப்பா அடுத்தடுத்து அப்படியே கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது சேனுரன் முத்துசாமியும் ஜோர்சியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல இன்னைக்கு நாள் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் விக்கெட் எடுக்க முடியாது அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சிராஜ் இருந்துகிட்டு என்னப்பா நீங்களா விக்கெட் எடுத்துட்டு இருக்கீங்க, நானும் என் பங்குக்கு விக்கெட் எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜோர்ஜியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஆட்ட நேர முடிவுல இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஆறு விக்கெட் வந்து போயிருக்குங்க. உண்மையிலே நம்ம இந்தியா வந்து ஓரளவுக்கு டீசெண்டா பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தாங்க. ஆனா இதே மாதிரி வந்து அடுத்து கண்டினியூ பண்ணணுங்க. சவுத் ஆப்பிரிக்காவை எக்காரணத்து கொண்டு முந்நூறு ரன்னுக்கு மேல ஈஸியா அடிக்க விட்டுறக்கூடாது. எப்படியாவது அடுத்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை ஒரு முந்நூறு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நம்மளால இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா இப்போ நம்ம இந்தியன் cricket டீம் இருக்கிற நிலைமைக்கு நம்ம என்னதான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணாலும் பேட்டிங்கில் ரொம்ப திணறோமாங்க. அதனால எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து வேகமாக ஆல் அவுட் பண்ணணும். அதே மாதிரி பேட்டிங்லையும் எல்லா பிளேயர்ஸும் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்து நல்லா வந்து விளையாடணும். நாளைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.